வருகை தந்திருக்கிற அருமை பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியின் தலைப்புகளில் இருக்கிற செய்திகளை எல்லாம் தோழர்கள் அலசி இருக்கிறார்கள். பெரியார் பிறந்த நாள் விழாவை பற்றி, பெரியாரின் பணிகளை, அதன் தொடர்ச்சியான தேவையை எல்லாம் விளக்கி இருக்கிறார்கள். பெரியார் ஒரு கட்டத்தில் அவருடைய ஒரு சந்தர்ப்பத்தில் அவரிடம் உங்களுடைய கொள்கை என்ன என்பதை சுருக்கமாக சொல்லுங்கள் என்று சொன்னபோது அவர் சொன்னார், என் கொள்கை மனிதநேயம், வளர்ச்சி திசையில் மனிதநேயம். வெறும் மனிதநேயம் மட்டுமல்ல, அது அறிவியல் பார்வையோடு வளர்ச்சி நோக்கிய பார்வையோடு அந்த மனிதநேயம் என்பதுதான் என் கொள்கை என்று சொன்னார். அதுதான் சாதி ஒழிப்பில், அதுதான் பெண்ணுரிமையில், எல்லாவற்றிலும் அதுதான் பிரதிபலித்தது மனித நேயம். அதன் தொடர்ச்சியாகத்தான் இதையும் நாம் பார்க்கிறோம், இந்த கோரிக்கையை. எனவே பெரியார் பிறந்த நாள் விழாவில் அவரை பற்றி பேசுவதை விட அவர் பேசிய மனிதநேயத்தையே ஒரு முக்கிய தலைப்பாக வைத்து இந்த கூட்டத்தை கூட்டியிருக்கிறார்கள். அடுத்து போராளி இமானுவேல் சேகரனுடைய நினைவு நாள். தோழர் நீலவேந்தன் அந்த செய்திகளை சொன்னார். செப்டம்பர் பதினொன்று என்றவுடன் நமக்கெல்லாம் நினைவு வருவதெல்லாம் இரட்டை கோபுரம் தகர்க்கப்பட்ட நாள் என்றுதான் நினைவுக்கு வரும். உலக வணிக மையம் இயங்கி வந்த அந்த இரட்டை கோபுரத்தை உலகின் அனைத்து நாடுகளையும், குறிப்பாக வளராத நாடுகளை சுரண்டி சுரண்டி மேலும் கொழுத்து வந்த அந்த ஆணவத்தின் ஆதிக்கத்தின் அடையாளமாய் இருந்த அந்த இரட்டை கோபுரத்தை தாக்கிய நாள் தான் செப்டம்பர் பதினொன்று. ஆனால் அந்த நாள் அவனுக்கு இன்னொரு நினைவு. அதற்கு முன்னால் சில ஆண்டுகளுக்கு முன்னால், பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் சிலி நாட்டின் தலைவரை, குடியரசுத் தலைவரை அமெரிக்க உளவுத்துறை கொலை செய்த நாளும் அதுதான், செப்டம்பர் பதினொன்று தான். ஆர்லண்டோவை, அந்த நாட்டின் சுரங்கங்களை, செம்பு சுரங்கங்களை தன் கையில் வைத்திருந்த அமெரிக்க நாடு ஆர்லண்டோ பதவிக்கு வந்தவுடன் அதை இழக்க நேரிட்டது. இவர் எல்லா சுரங்கங்களும் நாட்டுடைமை ஆக்கினார். அது சிலி நாட்டுக்குத்தான் சொந்தம். வெளிநாட்டு முதலாளிகள் எல்லாம் அதை சுரண்டுவதற்கு நான் இனிமேல் அனுமதிக்க மாட்டேன் என்று சொன்னார். அவரை கொலை செய்தார்கள் அமெரிக்க உளவுத்துறை. அந்த நாளும் செப்டம்பர் பதினொன்று தான். பல செப்டம்பர் பதினொன்றுகள் இருக்கிறது. இமானுவேல் சேகர் கூட அன்று செப்டம்பர் பத்தாம் நாள் அமைதி கூட்டம் நடக்கிறது மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு முன்னால். அமைதி கூட்டத்தில் ஒரு பக்கம் முத்துராமலிங்க தேவர், இன்னொரு பக்கம் நம்முடைய இமானுவேல் சேகர், இன்னொரு தரப்பில் அங்கிருக்கிற நாடார்கள் தரப்பில் வேலுச்சாமி நாடார், மூன்று தரப்பினரும் அமர்ந்து பேசுகிறார்கள் அரசு அதிகாரிகளுக்கு முன்னால்.
அந்த பேச்சுவார்த்தையில் முத்துராமலிங்க தேவர் இதையெல்லாம் அடக்க வேண்டும் என்று பேச்சு வந்தபோது முத்துராமலிங்க தேவர் முன்னின்று சமூக நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று கேட்டபோது அதை இமானுவேல் சேகரனும் வழிமொழிந்தார். எதிர்த்தவர் வேலுச்சாமி நாடார் தான். இந்த ஆளு தானே குழப்பமே பண்ணுவார், இவர் போய் எப்படி தீர்ப்பார் என்று கேட்டவர் வேலுச்சாமி நாடார். ஆனால் அவர் மீது தாக்குதல் நடக்கவில்லை. கையை நீட்டி பேசினார், சமமாக உட்கார்ந்திருந்தார். காரணங்களை சொல்லி இவர் தாக்கப்பட்டார், கொல்லப்பட்டார். அதுவும் அவர் பாரதியார் நினைவு நாள் செப்டம்பர் பதினொன்னு. இன்னும் நம்முடைய அவர் என்ன மைக்கில் வேணா வந்து பேச சொல்லுங்களேன், அவர் தான் வந்து பேச. அவர் செப்டம்பர் பதினொன்னில் பாரதியார் நம்மளுக்கு இன்னும் கூட மறக்காம பாரதியார் நம்மளுக்கு வச்சுட்டு இருக்கிறாங்க. ஏங்க நீங்க அமைதியா உட்கார்ந்தாலே சரியா போயிடும். செப்டம்பர் பதினொன்னு பாரதியாரை தான் நம்மளுக்கு இன்னைக்கும் பேசிட்டு இருக்காங்க. இப்ப கூட்டத்திலாம் பார்த்தீங்கன்னா துண்டு போடுவார்கள், அணிவிப்பார்கள். அப்ப சொல்லுவாங்க கதராடையை அணிவிக்கிறேன்பாங்க. கதராடை போய் பல வருஷம் ஆகி போச்சு. கைத்தறியாகி இப்பெல்லாம் சால்வையும் போட ஆரம்பிச்சுட்டாங்க. ஜிகி ஜிகு சால்வையெல்லாம் போடுறாங்க. இன்னும் போடுறவன் கதராடம்பா. நம்மால் சீக்கிரம் பழத்தை மறக்கிறதே இல்லை. அதற்கு பின்னால் பல புதுமைகள் வந்தாலும் கூட அதை மறப்பதில்லை. அதுபோல பாரதியாரை விட மிகச்சிறந்த கவிஞர்கள்லாம் வந்துட்டாங்க. அந்த காலத்துல அவனை பத்தி புகழ்ந்து பேசுறதுக்கு பாப்பா இருந்தான். அப்போ விடுதலை போராட்டத்தின் போது அவன் குறியீடாக இருந்தான். இன்னும் பேசிட்டு இருக்கான். எப்படியோ இருக்கட்டும், அந்த செப்டம்பர் பதினொன்னும் பாரதியார் நினைவு நாள். அதற்கு உரையாற்றி விட்டு திரும்பி வந்தவரைத்தான் பரமக்குடியில இறங்கி நடந்து போகிற போதுதான் வெட்டுகிறார். அவர் செய்த குற்றம், இந்த பெரிய ஜாதிக்காரன் விரலை நீட்டி பேசிட்டாரு, எழுந்திருக்கவில்லை என்பதுதான் குற்றம் சாட்டப்பட்டது. அதற்கு பின்னால் பல கொலைகள் நடந்தன, பல வீடுகள் தீக்கிரையாக்கப்பட்டன. எல்லோரும் அமைதியாக இருந்த காலகட்டம் அது. இன்னும் சொல்ல போனால் திராவிட முன்னேற்ற கழகம், பொது உடைமை கட்சிகள் எல்லாம் கூட முத்துராமலிங்க தேவருக்கு ஆதரவாகவும் இந்த கலவரம் எல்லாம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இணக்கமாக இல்லாமல் இவர் பக்கம் நின்றார். அப்போது சில பேரை துப்பாக்கி சூட்டில் கொன்று விட்டார்கள் என்பதற்காக கீழத்தூவல் என்கிற வெள்ள ஒரு மூன்று நாட்கள் கழித்து குற்றவாளிகளை தேடி போன போது காவல்துறைக்கும் கொலையாளிகள் என்று கருதப்பட்டு துரத்தி போனவர்களுக்கு வந்த மோதலில் சுடப்படுகிறார்கள். அதற்கு பின்னால் கொஞ்சம் கலவரம் அடங்குகிறது. பெரியார் சொல்லுகிறார், இந்த கலவரம் அடக்கலாம் முதல்ல முத்துராமலிங்க தேவரை பிடிச்சு உள்ள போடு என்று அறிக்கை விடுகிறார். யாரும் அதற்கு ஆதரவாக பேசவில்லை, பெரியார் தான் பேசினார்.
துப்பாக்கி சூடு நடந்த போது எல்லோரும் சொன்னார்கள், பெரியார் சொன்னார், ஏன்னா தாழ்த்தப்பட்டவனை சுட்ட போது பெரிய கலவரம் சத்தம் வராது, இங்கு சுட்டு இருக்கிறார்கள், ஒன்னும் சத்தம் வராது. ஆனால் அவரை சுடுகிற போது எல்லோரும் கண்டித்தார்கள், அரசை கண்டித்தார்கள். பெரியார் சொன்னாரு, போலீஸ் இப்ப சுட்டுத, ஒரு நாலு நாளைக்கு முந்தி சுட்டிருந்தா இத்தனை தாழ்த்தப்பட்டவன் குடிச்சு எரிஞ்சிருக்காதே, இத்தனை தாழ்த்தப்பட்டவன் கொல்லப்பட்டிருக்க மாட்டானே என்றுதான் பெரியார் சொன்னார். அது மனிதநேயமற்ற செயல் அல்ல, ஒடுக்கப்பட்டவனுக்கு ஆதரவாக எழுப்பப்பட்ட குரல். முத்துராமலிங்க தேவரை சிறையில் பிடித்து போட்டவுடன் சொன்னார், நான் அப்ப சொன்ன இத்தனை நாள் கழிச்சு பதினொன்னாம் தேதி கொலை நடந்து ஒரு பன்னெண்டு நாள் கழிச்சுதான் முத்துராமலிங்க தேவரை கைது செய்தார்கள். அப்புறம் கலவரம் அடங்கி விட்டது. ஓ, இவரையே பிடிச்சு உள்ள போட்டா நம்மள என்ன பண்ணுவாங்கன்னு. அப்படிப்பட்ட அந்த நாளில் ஏன்னா பெரியாரை மிகவும் பாதித்த நிகழ்ச்சிகள் அது ஒன்று. இந்தியா விடுதலை என்று வந்ததை சொன்னார்கள், அதற்கு சட்டம் எழுதினார்கள். சட்டம் வந்ததற்கு பின்னால் தான் நம்முடைய வெகு மக்களுக்கு ஆதரவான இடஒதுக்கீடு, கல்வித்துறையில் இடஒதுக்கீடு. நாம் வந்து இருபத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து ஏறத்தாழ இருபத்தி ஐந்து ஆண்டுகள் அனுபவித்து வந்த இடஒதுக்கீடு அரசியல் சட்டத்தின்படி செல்லாது என்று சொன்னார். கல்வி நிலையங்கள் இடஒதுக்கீடு இல்லை என்று சொன்னார். பெரியார் என்னடா வம்பா போச்சு இந்த ஆட்சி வந்து நமக்கு எப்போதும் அவர் சொல்லிக் கொண்டிருந்தார், இது ஏதோ கொஞ்சம் நாகரிகமான கொள்ளைக்காரன் ஆண்டு கொண்டிருக்கிறான், இவன் கொலைகார கொள்ளைக்காரனிடம் ஒப்படைத்து விட்டு போகக்கூடாது என்றுதான் விடுதலை போராட்டத்தின் போது பெரியார் காங்கிரசிற்கு ஆதரவாக, விடுதலை போராட்டத்திற்கு ஆதரவாக இருக்கவில்லை. எங்களுக்கு கொஞ்சமாவது எங்களை புரிந்து கொண்டு எங்கள் உணர்வுகளை மதித்து சில மாற்றங்களை கொண்டு வருகிற ஆங்கிலேயனே நீடிக்கட்டும், இந்தியர்களுக்கு போதிய விழிப்புணர்வு வருகிற வரையில் என்று கருதியவர் தான் பெரியார். சொல்ல போனால் விடுதலை கொடுக்கிற போது நேரம் எங்களுக்கு கொடுத்துட்டு போ, அவனோட சேர்த்து கொடு தொலைச்சிடாதே என்று கேட்டவர் பெரியார். ஐம்பத்தொன்னில் அதற்கப்புறம் ஒவ்வொரு நிகழ்ச்சியாக பிராமணர் அழிப்பு வந்தது. அதற்கு பின்னால் தான் அதற்கு பின்னால் தான் பல போராட்டங்களை பெரியார் விநாயகர் சிலை உடைப்பெல்லாம் ஐம்பத்தி மூணுல நடந்துருது. இதெல்லாம் நடந்துட்டு வர்ற கொஞ்சம் கொஞ்சமாக பார் பிராமணால் எரிப்பு ஐம்பத்தி ஏழில் நடக்கிறது. நடந்து கொண்டிருந்த போதுதான் இமானுவேல் சேகர் கொலை. இப்ப சின்ன சின்ன மாற்றங்கள் அரசியல் சட்டத்தில் திருத்தம் என்று சொல்லுகிறோம், அரசியலில் மாற்றம் என்று போராடுகிறோம். இதெல்லாம் விட்டு விட்டு சாதிகளை பாதுகாக்கிற இந்திய அரசியல் சட்டத்தின் பிரிவை எரிக்க வேண்டும் என்ற முடிவே இமானுவேல் சேகர் கொலைதான் பெரியாருக்கு அந்த சிந்தனையை உண்டாக்கியது என்பதுதான் உண்மை. செப்டம்பர் பதினொன்றில் கொலை நடக்கிறது. முத்துராமலிங்க தேவர் செப்டம்பர் இறுதியில் கைது செய்யப்படுகிறார். அதற்கு பின்னால் தொடர்ச்சியாக பெரியார் இந்த சாதி கலவரத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக கொல்லப்பட்ட இமானுவேல் சேகருக்கு இரங்கல் தெரிவித்து கூட்டங்கள் நடத்துகிறார். செப்டம்பர் இரண்டாம் தேதி இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகைக்கு பேட்டி கொடுக்கிறார்.
இம்மானுவேல் சேகருக்கு உரிய கொலைக்கு உரிய நியாயம் கிடைக்காவிட்டால் தெருவில் இறங்கி போராடுவேன் என்று சொல்கிறார். மூன்றாம் தேதி மாநாடு, அவருக்கு எடைக்கிடை வெள்ளி தருகிறார்கள். இந்த மாநாட்டின் தொடக்கத்தில் இமானுவேல் சேகர் நினைவை நினைந்து உரையாற்றி இரங்கல் தீர்மானம் நிறைவேற்ற செய்கிறார் பெரியார். இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றி விட்டுத்தான் அரசியல் சட்டத்தை எரிப்பேன் என்பதை அறிவிக்கிறார் பெரியார். அப்படிப்பட்ட பாதிப்பை பெரியார் உள்ளத்தில் ஏற்படுத்திய நாள் தான் இந்த செப்டம்பர் பதினொன்று. நிறைய செப்டம்பர் பதினொன்று வரிசையா சொல்லிக்கிட்டே போலாம். முத முத இந்த நாட்டில் நாம் ஏற்றுக்கொள்ளோமே இல்லையோ தேசப்பிதா என்று சொல்லிக் கொள்கிறார்கள் காந்தியை. அவர் தென்னாப்பிரிக்காவில் இருந்த போது முத முத இந்த சத்தியாகிரக போராட்டத்தை தொடங்கியது அந்த நாளில் தான், செப்டம்பர் பதினொன்றுல தான். அது மட்டுமல்ல, நம்முடைய மொழியை, நம் மீது மொழியை திணிப்பதாக இந்திய எதிர்ப்பு போராட்டங்கள் நடந்திருக்கிறது. பெரியார் காலத்திலும் இந்திய எதிர்ப்பு திணிக்கப்பட்டது. அப்போது பெரியார் அதை மொழி போராட்டமாக பார்க்கவில்லை, இது பண்பாட்டு படையெடுப்பாக பார்த்தார். இது மொழி போராட்டம் அல்ல, இந்திய எதிர்ப்பு என்பது மொழி போராட்டம் அல்ல. வடவர்களுடைய ஆதிக்கத்தை, பண்பாட்டை, சமயியலை எங்கள் மீது திணிப்பதற்கு செய்கிற முயற்சி, மனு தர்மத்தை திணிக்க செய்கிற முயற்சி என்று பெரியார் பார்த்து எதிர்த்தார். அதற்கான ஒரு பெரும்படை பயணத்தை மேற்கொண்டது. ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி திருச்சி உறையூரில் தொடங்கி பட்டுக்கோட்டை அழகிரியும், மணப்பாறை திருமலைச்சாமியும், ஐ குமாரசாமி பிள்ளை, ராமாமிர்தம்மாள் எல்லாம் சேர்ந்து பயணமாக நாற்பத்தி ரெண்டு நாடுகள் நடந்து போனாங்க. சென்னையை நோக்கி நடந்து சென்றார்கள். இந்தி இந்தி திணிப்பை நிறுத்த வேண்டும் என்பதை மக்களிடம் பரப்பிக்கொண்டே போனார்கள். பயணத்தின் நிறைவு கூட்டம், பயணமாக வந்தவர்களை வரவேற்கிற கூட்டத்தை சென்னை கடற்கரையில் நடத்தினார்கள். நாவலர் சோமசுந்தர பாரதியார், பெரியாரோடு எல்லாரும் கலந்து கொண்ட கூட்டம். அந்த கூட்டத்தின் அவரை வரவேற்று ஆற்றிய உரையின் இறுதியில் தமிழ்நாடு தமிழருக்கே என்ற முழக்கத்தை பெரியார் எழுப்பியதும் செப்டம்பர் பதினொன்றுல தான். அதே செப்டம்பர் பதினொன்று தான். இந்த நாளில் தான் நாம் கூடி நிற்கிறோம். இந்த வேளையில் நாமும் இப்போது நாம் எடுத்துக்கொண்ட செய்தியை பற்றி நாம் பேச வேண்டியது பேச வேண்டி இருக்கிறது. ஏன்னா மரண தண்டனை என்பதுதான் இப்போது விவாதிக்கப்படுகிற செய்தியாக, மக்கள் மன்றத்தில் நாம் எடுத்து செல்ல வேண்டும் என்கிற செய்தியாக, எப்போதும் இதற்கு கருத்திருந்தாலும் கூட தேவை ஏற்படுகிற போதுதான் பேச வேண்டி நேரிடுகிறது நமக்கு. இந்தி பதினைந்து ஆண்டுகள் முடிந்த பின்னால் இந்திதான் ஆட்சி மொழி என்பது ஐம்பதுல எழுதிப்பட்டு சட்டம் வந்த போதே தெரிந்துவிட்டது. சட்டம் நடைமுறைக்கு வந்த பதினைந்தாவது ஆண்டில் ஆங்கிலம் அகற்றப்பட்டு இந்தி ஆட்சி மொழியாக இருக்கும் என்று எழுதிவிட்டார்கள். ஆனால் அறுபத்தைந்துல தான் போராட்டம் நடந்தது. பதினைந்து ஆண்டுகளா சட்டம் இருந்தது தெரியும். ஆனால் அந்த நாள் வருகிற போது, அந்த தேவை வருகிற போது, ஒரு சூழல் வருகிற போது போராட்டம் வெடிப்பதை போல மரண தண்டனை கூடாது என்ற சிந்தனை எல்லோருக்கும் இருந்தாலும், நாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டில் அவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்ட போது தமிழ்நாடு முழுவதும் ஒரு பரப்புரை பயணம் வந்தது.
இதில் அக்கறை கொண்ட தலைவர்கள் எல்லாம் மக்கள் மத்தியிலே இந்த சிந்தனை விதைத்து வந்ததோடு அதில் தண்டிக்கப்பட்ட அப்பொழுது இருபத்தி ஆறு பேருக்கு மரண தண்டனை என்று கொடுத்திருந்தார்கள். அந்த மரண தண்டனைக்கு எதிராக ஒரு பரப்புரை பயணம் வந்தது. அப்போது அது பேசப்பட்டது. கொஞ்ச நாள் கழித்து இரண்டாயிரத்தில் வீரப்பன் தொடர்பான வழக்கில் நான்கு பேருக்கு மரண தண்டனை வழங்கப்பட்டது. இன்றும் அவர்களும் மரண கொட்டடியில் காத்து நிற்கிறார்கள், நான்கு பேர். அந்த வேளையில் நாம் மரண தண்டனை எதிர்ப்பு மாநாடுகள் நடத்தினோம். மாண்டொழிக மரண தண்டனை நூலை வெளியிட்டோம். அப்போது ஒரு பரப்புரையும் மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு பரப்புரை நடந்தது. இப்போது இந்த தேவை வந்திருக்கிறது. இன்றைக்கு செப்டம்பர் பதினொன்னு, ஆகஸ்ட் பதினொன்னாம் நாள் தான் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பப்பட்ட கருணை மனு மறுக்கப்பட்டது, நிராகரிக்கப்பட்டது என்ற செய்தி செய்தித்தாள்களில் வந்தது. அதற்கு பின்னால் தான் இது குறித்த மக்கள் மத்தியில் ஒரு பரபரப்பு ஏற்பட்டு அது குறித்த விவாதங்கள் எல்லாம் வந்தது. மரண தண்டனை சரியா, விதிக்கப்பட்டது சரியா என்ற கேள்விகள் எல்லாம், குடியரசுத் தலைவர் நிராகரித்தது சரியா என்றெல்லாம் பேசப்பட்டது. பெரும் விவாதங்கள் வந்து பதினொன்றாம் தேதி வந்தபோது கொஞ்சம் பேசப்பட்ட செய்தி, அந்த ஆணையை சிறைச்சாலைக்கு அனுப்பி வைத்தார்கள். ஒரு பத்து நாள் கழித்து அனுப்பி வைத்தார்கள். அந்த நமக்கு வந்து சேர்ந்து பதினாறாம் தேதி ஆணை பிறப்பித்து செய்தி வந்திருந்தாலும் எல்லாம் அஞ்சல் விடுமுறையாக இருந்ததால் நமக்கு வந்து சேர்ந்தது பதினாறாம் தேதி தமிழ்நாட்டு அரசுக்கு வந்தது. இருபத்தைந்தாம் தேதி மாலை அனுப்பி வைத்தார்கள் சிறைச்சாலைக்கு. அவர்கள் அறிவித்தார்கள் ஒன்பதாம் தேதி தூக்கு தண்டனை நிறைவேற்றப்படும் என்று நாள் குறிக்கப்பட்டது. அதற்கு பின்னால் இன்னும் வேகமாக அது குறித்த எழுச்சி இந்த நாட்டில் ஏற்பட்டது. எல்லோரும் அதற்கு எதிராக, மரண தண்டனைக்கு எதிராக, குறிப்பாக இந்த மூவருக்கு நிறைவேற்றக்கூடாது என்பதை பற்றி பேசி வந்திருக்கிறோம். இப்போது சட்டத்தின் வழியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் கொஞ்சம் பேர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், இல்ல இல்ல அது நிறைவேற்றப்பட வேண்டும் என்று சில பேர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஒன்று காங்கிரஸ்காரர்கள், அவரை பற்றி பல பேர் பேசிவிட்டார்கள். இருந்தாலும் நம்ம சொல்லணும், காங்கிரஸ்காரர்கள் என்றைக்கு ஆகஸ்ட் பதினொன்னாம் நாள் மறுக்கப்பட்டது என்று சொன்னார்கள், நம்முடைய தோழர்களுடைய கருணை மனு மறுக்கப்பட்டது என்று சொன்ன நாளில் தான் அன்றைக்கு தொலைக்காட்சி செய்திகள் எல்லாம் ஒரு செய்தி வந்தது. நாடாளுமன்றத்தின் கூட்டத்தில் வெளியுறவுத்துறை அமைச்சர் கிருஷ்ணா அவர்கள் பேசினார்கள், சரப்ஜித் சிங்குக்கு விதிக்கப்பட்ட மரண தண்டனையை குறைக்க வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்து அன்றைக்கு தான் வந்தது. குற்றம் இழைத்து விசாரணைக்கு பின்னால் தண்டிக்கப்பட்டவனுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட வேண்டும் என்று அனுப்பி ஆணை அனுப்பி வைத்தவர்கள் குடியரசுத் தலைவர்னா குடியரசுத் தலைவருக்கு எந்த அதிகாரமும் இல்லை. இவர்கள் பரிந்துரை பண்ணா அவர் கையெழுத்து போடணும், அவ்வளவுதான். அமைச்சரவையின் பரிந்துரையை ஏற்றுக்கொண்டு கையெழுத்து போட வேண்டிய வேலைதான் குடியரசுத் தலைவருக்கு. அவருக்கு தனியா ஒன்றும் அதிகாரம் கிடையாது. அப்ப எந்த அமைச்சரவை பரிந்துரைத்ததோ அந்த அமைச்சரவை ஒரு கருத்தை பாகிஸ்தானில் இருக்கிற எங்கள் நாட்டுக்காரனுக்கு விதிக்கப்பட்ட மரண தண்டனையை ரத்து செய்து விடுதலை செய்து அனுப்பி வையுங்கள் என்று கோரிக்கை வைத்தார்.